அயோத்தி ராமர் கோவிலில் இராம தர்பார் கட்டிடம் தீவிரமாக நடைபெறுகிறது. முதற் பொன் கதவு நிறுவப்பட்டது. அயோத்தி, மே 1. அயோத்தியில் கட்டுமானம் நடைபெற்று வரும் ராமர் கோவிலின் முதலாவது மாடியில் அமைக்கப்படும் இராம தர்பார் வேகமாக முன்னேறி வருகிறது. இந்நிலையில் முக்கிய சாதனையாக முதற் பொன் கதவு இன்று நிறுவப்பட்டது. மிகவும் நுட்பமாக வடிவமைக்கப்பட்ட இந்த பொன் கதவு பகவான் ராமர், சீதை, இலக்குவன் மற்றும் அனுமன் ஆகியோருக்காக உருவாக்கப்படும் பரிதி மண்டபத்தின் ஒரு பகுதியாகும். கோயில் நிர்வாகம் தெரிவித்ததாவது, மீதமுள்ள பணிகளும் முழு வேகத்தில் நடைபெற்று வருவதாகும். இராம தர்பார் பணிகள் முழுமையடையும் போது கோயிலின் ஆன்மீகமும் கட்டடக்கலையும் மேலும் சிறப்படையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் தொடர்ந்து இந்த புனித இடத்திற்கு வந்து செல்கின்றனர்.